10 ரூபா விலை அதிகமாக வாங்கினா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த மது பாட்டில் இருந்து மட்டும் வசூல் பண்ணாங்க. மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுல 22,000 கோடி இந்த மது பாட்டில 10 ரூபா அதிகமா வாங்கி கொள்ளையடித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த அரசாங்கம் தேவையா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
TASMAC உங்களுக்கு நல்லா தெரியும். TASMAC னா யாருடைய ஞாபகம் வரும் சொல்லுங்க? பேர் ஒரு அமைச்சர் இருந்தார்ல, senthil balaji, 10 ரூபா அமைச்சர். அவர் தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. அந்த மதுக்கடையில அங்க போய் கடையில ஒரு பாட்டில் வாங்கினா 10 ரூபா அதிகமா வசூல் பண்றாங்க. அது எங்க போகுதுன்னா அந்த ஊழியர்கிட்ட கேட்டா மேலிடத்துக்கு போகுதுங்கிறாங்க. அப்படி ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில். அந்த 1.5 கோடி பாட்டில 10 ரூபா விலை அதிகமாக வாங்கினா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த மது பாட்டில் இருந்து மட்டும் வசூல் பண்ணாங்க. மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுல 22,000 கோடி இந்த மது பாட்டில 10 ரூபா அதிகமா வாங்கி கொள்ளையடித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இந்த அரசாங்கம் தேவையா? பல முறை கேட்டியாச்சு. நாங்க சொல்றது தப்புனா அமலாக்கத்துறையே போய் கதவை தட்டி இன்றைக்கு அதுல ஊழல் நடந்தது என்று முறைகேடு நடந்திருப்பாங்க. 40,000 கோடி இருப்பதாக பத்திரிகையில செய்தி வந்துட்டது. இது உண்மைதானே? நாம சொன்னா தப்புங்கிறாங்க. அமலாக்கத்துறைய இந்த விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. ஆக கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா? அதே போல விலைவாசி உயர்வு மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருட்கள் விலை உயர்ந்துடுது. அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சி விட திமுக ஆட்சியில் அதிகமா விற்குது. பருப்பு விலை அதிகமா விற்குது, எண்ணெய் விலை அதிகமா விற்குது. வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது, செலவு அதிகரிக்கிறது. மக்கள் படுகின்ற துன்பத்தை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் குடும்ப முக்கியம். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். நீங்க பாருங்க, எந்த கட்சியிலுமே இப்படி இருக்காது. இந்தியாவில எத்தனையோ கட்சி இருக்கிறது. ஆனா திமுக கட்சியில் மட்டும் திரு கருணாநிதி அவர் இருந்தார், அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அடுத்து இன்பநிதி வர இருக்கார். அப்புறம் திரு ஸ்டாலின் கட்சிக்கு தலைவர், உதயநிதி இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி அம்மா மகளிர் செயலாளர். முடிஞ்சு போச்சு. 3 பதவி தான் இருக்குது. 3.
இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில் தேவையா? அதே மாதிரி மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அவர்கள் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் வந்தாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தா இருப்பாங்க. வேற எவரையும் விட மாட்டாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. சாதாரண தொண்டன், சாதாரண கிளை செயலாளர் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து திறம்பட உழைத்தால், மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றால் அவர் முதலமைச்சராக கூட முடியும், கட்சிக்கு பொதுச் செயலாளராக கூட ஆக முடியும். நான் வெறும் கிளை செயலாளராக தான் இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, இப்படித்தான் வந்தேன். எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் தான் முதலமைச்சரானேன். ஆக ஒரு கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு அடையாளம் கொடுக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவரை வீட்டு கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. மற்ற கட்சியெல்லாம் உழைப்பை சுரண்டி குடும்பம் வாழும். இங்கே பொறுத்த வரைக்கும் உழைப்பை கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தை மகிழ்விக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.